தேவமாதாவின் வணக்க மாதம் நான்காம் நாளுக்கான புதுமை. ஓர் வற்றாத ஊற்றிலிருந்து நல்ல தண்ணீர் திரளாய் சொரிந்து வருகிறது போல பரிசுத்த கன்னிகையின் பேரில் வைத்த உறுதியான பக்தி விசுவாசத்தில் நின்று ஞான நன்மைகளெல்லாம் சம்பூரணமாய் சொரிந்து வருகின்றது. இந்த சத்தியத்தை உணர்த்தும் எண்ணிக்கையில்லாத அற்புதங்களில் கொர்சீனு என்னும் புனித அந்திரேயாஸ் மனம் திரும்பின வரலாறை இங்கு குறிப்பாக எடுத்து காட்டுவோம். புனித அந்திரேயாஸ் பிறப்பதற்கு முன் அவருடைய பெற்றோர் தங்களுக்கு பிறக்கப் போகிற முதல் பிள்ளையை சர்வேஸ்வரனுக்கு ஒப்புக் கொடுப்போம் என நேர்ச்சை செய்திருந்தார்கள். ஆனால் முதல் பிள்ளையாய் பிறந்த அந்திரேயாஸ் தம்முடைய தாய் தந்தையருடைய சுகிர்த கருத்துக்கு இசைந்து நடந்தவரல்ல. துஷ்ட தோழரோடு சேர்ந்து பாவசேற்றில் அமிழ்ந்தி அதிக பொல்லாதவரானார். சூதாடியும் உலக கேளிக்கைகளை தேடியும் சிற்றின்ப சுகங்களை நாடியும் அவர் நடந்ததுமின்றி பொல்லாதவர்களுக்குள்ளே அதிக பொல்லாதவராய் இருந்தார். ஆகையால் தனது பக்தியுள்ள தாயார் தனக்கு எந்த சுகிர்த புத்திமதிகளை சொன்னாலும் அவைகள் அனைத்தையும் நிராகரித்து விடுவார். அந்த அம்மாள் கஷ்டப்பட்டு அவருக்கு நல்ல புக்தி வரும்படியாக இடைவிடாது தேவமாதாவின் அடைக்கலத்தை தேடி மன்றாடி வந்தாள். அவ்வாறு வேண்டிக் கொண்டதன் பயனாக தான் கேட்ட மன்றாட்டை அடைந்தாள். ஒரு நாள் அந்திரேயாஸ் ஒரு பிரபல்யமான விளையாட்டுக்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் போது தனது தாயார் அழுது திரளான கண்ணீர் விடுகிறதைக் கண்டு கலங்கிய அவர் தன் தாயை நோக்கி அழுகிற காரணம் என்னவென்று கேட்டார். பிறகு அவள் சற்று நேரம் தாமதித்து சொன்னதாவது: என் மகனே, நீ பிறக்கிறதற்கு முந்தின இரவில் ஓர் கனவு கண்டேன். அது என்னவென்றால், நான் ஒரு சிறு ஓநாயை பெற்றதாகவும் அது கார்மேல் என்னும் சபை சுவாமிமார்களுடைய கோவிலில் நுழைந்தவுடன் அந்த ஓநாய் அற்புத மாற்றமடைந்து ஓர் ஆட்டுக்குட்டியாய் போனதாகவும் கண்டேன். இதன் காரணமாக உன் தந்தையும் நானும் உன்னை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுத்தோம். ஆனால் நான் கனவில் கண்டபடியே துர்நடத்தையினாலும் கொடூரத்தினாலும் ஓர் சொல் கேட்காத நாய்க்கு சரிசமமாய் இருக்கிற உன்னை பெற்றதற்கு தினமும் அழுகிறேன். ஆகிலும் உன் நல்ல நடத்தையினாலும் சுகிர்த பக்தியினாலும் நீ ஓர் ஆட்டுக்குட்டியைப் போல் மாறிப்போவதை காண்பேனாகில் சந்தோஷமாய் மரிப்பேன். இந்த வார்த்தைகளை அந்திரேயாஸ் கேட்டு அஞ்சி பயந்து சற்று நேரம் திகிலடைந்து தேவ கிருபையினால் முழுவதும் மனம் திரும்பி தன் தாயை நோக்கி சொன்னதாவது: என் தாயே, கொடிய ஓநாயைப் போல் நான் நடந்த நான் சாதுவான ஆடு போல் ஆகிறதற்கு முன் நீங்கள் சாக மாட்டீர்கள். வெகு நாள் அந்த துஷ்ட மிருகத்தைப் போல் இருந்தேன். ஆனால் இப்பொழுதே உங்கள் கனவு நனவாவதை காண்பீர்கள்.
தேவமாதாவுக்கு என்னை ஒப்பு கொடுத்தீர்கள் என்றீர்களே, இந்த பரமநாயகிக்கு நான் என்ன ஒப்பு கொடுப்பதே நியாயம்? நீங்கள் எனக்காக செய்ய வேண்டுதல் வீணாகி விடவில்லை என்கிறதை பற்றி இப்போது சந்தோஷமாயிருங்கள். நான் உங்களுக்கு செய்த துரோகத்தையும் வருவித்த கஸ்தியையும் என் துருக்கிரிகைகளையும் பரிவுடன் பொறுத்து கொண்டு எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அந்திரேயாஸ் இந்த வார்த்தைகளை சொல்லியதும் புறப்பட்டு கார்மேல் என்னும் சபை குருக்களின் கோவிலுக்கு போய் பரிசுத்த கன்னிகையின் பீடத்தண்டையில் சாஷ்டாங்கமாய் விழுந்து தன்னை சர்வேஸ்வரனுக்கும் தேவ மாதாவுக்கும் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார். அதே நொடியில் தேவ கிருபையால் அவர் வேறு மனிதனாகி அந்த சந்நியாசிகளுடைய சபையில் சேர வேண்டுமென்று உறுதியான மனதோடு பிரதிக்கினை செய்தார். அப்படியே அச்சபையில் பிரவேசித்து அதில் கடின தவம் செய்து குருவாகி கடைசியில் மிகவும் பெயர் பெற்ற மேற்றிராணியானார். அவர் தமது வாழ்நாளெல்லாம் தேவமாதாவை மிகுந்த பக்தியோடு வணங்கி தேவமாதாவின் ஊழியன் என பிறர் தம்மை அழைக்க வேண்டுமென்று ஆசித்தார். நாம் எல்லோரும் இந்த பெரிய புனிதரைப் போல நம்மை தேவமாதாவுக்கு முழுவதும் ஒப்பு கொடுக்க கடவோம்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.